வானிலை அறிவிப்பு குறித்தான ஒரு அண்மை செய்தி வெளியாகி இருக்கிறது. கோயம்புத்தூர், நீலகிரி மாவட்டங்களுக்கு ஓரிரு இடங்களில் இன்று கனம் முதல் மிக கனமழை பெய்யக்கூடும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். கோயம்புத்தூர், நீலகிரி மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் இன்று கனம் முதல் மிக கனமழை பெய்யக்கூடும் என வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. திருநெல்வேலி மாவட்ட மலைப்பகுதிகள், ஈரோடு, கிருஷ்ணகிரி, தருமபுரி, தென்காசி, தேனி, கன்னியாகுமரி மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாகவும் தெரிவித்திருக்கிறது வானிலை ஆய்வு மையம். மேலும் வடக்கு கர்நாடகா, தெலுங்கானா, ஆந்திரா பகுதிகளின் மேல் ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி நிலவுகிறது. தென்னிந்திய பகுதிகளின் மேல் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுகிறது என்றும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. தமிழ்நாடு, புதுச்சேரியில் வருகிற 18ஆம் தேதி வரை கனமழை நீடிக்கும் எனவும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. நீலகிரி மாவட்டத்தில் ஓரிரு இடங்களில் நாளையும் நாளை மறுநாளும் கனமுதல் அதிகனமழை பெய்யக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். இது பற்றிய மேலும் விவரங்களை வழங்குவதற்காக எமது செய்தியாளர் மணிவண்ணன் இணைப்பில் இருக்கிறார். மணிவண்ணன், வணக்கம். தற்போது வானிலை ஆய்வு மையம் பல்வேறு மாவட்டங்களில் கனமழை எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. எந்தெந்த மாவட்டங்களில் எவ்வளவு அளவு மழை பதிவாக வாய்ப்பு இருக்கிறது? இந்த மழை அதிகனமழையாக மாற வாய்ப்பு இருக்கிறதா? விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம். தென்மேற்கு பருவமழையின் இரண்டாவது சுற்று மழை என்பது இன்றிலிருந்து தென் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலையோர மாவட்டங்கள்ல வலுப்பெற இருக்கிறது. ஏற்கனவே கேரளாவின் பல்வேறு பகுதிகள், குறிப்பாக திருவனந்தபுரம் தென்முனையிலிருந்து மத்திய பகுதி வரை ஒரு நல்ல மழை பெய்து கொண்டிருக்கக்கூடிய நிலையில அதை ஒட்டி இருக்கக்கூடிய மேற்கு தொடர்ச்சி மலையோர மாவட்டங்கள்ல வரக்கூடிய அனைத்து நாட்களிலுமே மழைக்கான வாய்ப்பு இருப்பதாக தற்பொழுது வானிலை ஆய்வு மையம் சார்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக தென்னிந்திய பகுதிகளின் மேல் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுகிறது. இதன் காரணமாக பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் கோயம்புத்தூர் மாவட்ட மலைப்பகுதிகள், நீலகிரி மாவட்டங்களின் ஓரிரு இடங்கள்ல கன முதல் மிக கனமழைக்கான ஆரஞ்சு நிற எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் நாம் நாளை மற்றும் நாளை மறுநாள் முக்கியமாக பார்க்க வேண்டும். நீலகிரி மாவட்டத்தின் ஓரிரு இடங்கள்ல கன முதல் அதி கனமழைக்கான வாய்ப்பு இருப்பதாக தற்பொழுது சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. குறிப்பாக 20 சென்டிமீட்டருக்கும் அதிகமான மழைப்பொழிவு என்பது நீலகிரி மாவட்டத்துல இருக்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே போல அதை ஒட்டிய கோயம்புத்தூர், திருநெல்வேலி மாவட்ட மலைப்பகுதிகள், தென்காசி, கன்னியாகுமரி மாவட்டங்களின் ஓரிரு இடங்கள்ல நாளைய தினம் கனமுதல் மிக கனமழைக்கான வாய்ப்பு இருப்பதாகவும், தேனி, திண்டுக்கல் மாவட்டங்களின் ஓரிரு இடங்கள்ல கனமழைக்கான வாய்ப்பு இருப்பதாக தற்பொழுது வானிலை ஆய்வு மையம் சார்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இன்றைய தினம் நீலகிரியை தவிர்த்து அதே போல திருநெல்வேலி மாவட்ட மலைப்பகுதிகள், ஈரோடு, கிருஷ்ணகிரி, தருமபுரி, தென்காசி, தேனி மற்றும் கன்னியாகுமரி மாவட்டங்களின் ஓரிரு இடங்கள்ல கனமழைக்கான வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் சார்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே நேற்றைய தினம் சென்னையில பல்வேறு பகுதிகளிலையும் நல்ல மழை பெய்து தமிழ்நாட்டில் அதிகபட்சமாக நேற்றைய தினம் சென்னை நெற்குன்றத்தில் 17 சென்டிமீட்டர், குறிப்பாக கடந்த 24 மணி நேரத்துல அந்த பகுதியில் தான் அதிக மழைப்பொழிவு என்பது இருந்த நிலையில இது அப்படியே தலைகீழாக மாறி மேற்கு தொடர்ச்சி மலையோர மாவட்டங்கள்ல மழைப்பொழிவு இருக்கும் என்று தற்பொழுது வானிலை ஆய்வு மையம் சார்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
விரிவான விவரங்களுக்கு நன்றி மணிவண்ணன்.